எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, மாணவர்களுடைய பெற்றோர்களின் தொலைபேசி எண்ணை OTP முறையில் சரிபார்ப்பு செய்யும் பொழுது பெற்றோர்களின் தொலைபேசி எண்ணுக்கு OTP அனுப்பிய பின்பு பெற்றோர்கள் அந்த OTPயை தாமதமாக தெரிவித்தால் அந்த OTPயை எவ்விடத்தில் பதிவு செய்து தொலைபேசி எண்ணை எவ்வாறு சரிபார்ப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இப்ப TN schools emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இதுல யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான யூடைஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. நீங்க இந்த வெப்சைட்டை மொபைல்ல ஓபன் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ரைட் சைடு கார்னர் மேல பாத்தீங்கன்னா 3 லைன் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அப்படின்னு உங்களுக்கு வரும். அந்த ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ரெண்டாவது ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே ஃபர்ஸ்டா ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்துல முதலாவதாக செய்ய வேண்டியது, தாமதமாக OTPயை தெரிவிக்கும் பெற்றோர்களுடைய குழந்தைகள் எந்த வகுப்பு படிக்கிறாங்களோ அந்த வகுப்பை முதல்ல நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு இங்க கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப கிளாஸை தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது date of birth change OTP submission அப்படின்னு இருக்கும். அடுத்து மூணாவதா mobile number verify OTP submission அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து note, this list shows students for whom we have raised mobile number OTP verification. இந்த அட்டவணையில OTP இன்னும் என்ட்ரு பண்ணாத மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த OTP sent to parents mobile number is valid only for 3 days. அதாவது இந்த OTP ஆனது 3 நாள் வரையிலும் இந்த OTPக்கு வேலிட் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து if the OTP screen in the student profile page is closed, the HMR teacher can enter the valid OTP here. அதாவது இந்த மாணவர்களுக்கு OTPயை 3 நாளுக்குள்ள இந்த OTPயை நம்ம என்ட்ரு பண்ணிடணும். அப்படி நம்ம 3 நாளுக்குள்ள என்ட்ரு பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மாணவர்களுடைய பெயர்கள் வந்து இங்கே காட்டப்படாது. மறுபடியும் அந்த மாணவர்களுக்கு ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு மறுபடியும் போயிட்டு அந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்ல புதுசா அந்த மாணவர்களுக்கு OTP அனுப்பிச்சு அந்த தொலைபேசி எண்ணை நம்ம வெரிஃபை பண்ணணும். பெற்றோர்கள் தாமதமாக தெரிவித்த OTPயை அந்த மாணவர்களுக்கு எவ்வாறு என்ட்ரு பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ அந்த மாணவருடைய பெயருக்கு நேராக லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்னு உங்களுக்கு கிரீன் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்டர் த OTP அப்படின்னு இருக்கும். இப்போ பேரண்ட்ஸ் கொடுத்த அந்த OTPயை இந்த இடத்துல டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வெரிஃபைடு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு கிரீன் கலரில் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவருடைய பெயர் வந்து காட்டப்படாது. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்படுவது போல பெற்றோர்கள் தாமதமாக தெரிவிக்கக்கூடிய OTPயை அந்த மாணவர்களுக்கு என்ட்ரு பண்ணிட்டு அந்த மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.